புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 4, இறைவார்த்தைகள் 12 தொடக்கம் 17, 23 தொடக்கம் 25. அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டுச் சென்றார். அவர் நசரேத்தை விட்டு அகன்று செபுலோன், நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர்நகூமுக்கு சென்று குடியிருந்தார். இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. செபுலோன் நாடே, நப்தலி நாடே, பெருங்கடல் வழி பகுதியே, யோர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பே, பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதியே, காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. அது முதல் இயேசு, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றத் தொடங்கினார். அவர் கலிலேய பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அவரை பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது. பல்வேறு பிணிகளாலும் வாதைகளாலும் வருந்திய நோயாளர், பேய் பிடித்தோர், மதிமயங்கியோர், முடக்குவாதமுற்றோர் ஆகிய அனைவரும் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர். அவர் அவர்களை குணமாக்கினார். ஆகவே கலிலேயா, தெக்கப்பொலி, எருசலேம், யூதேயா, யோர்தானுக்கு அக்கறை பகுதி ஆகிய இடங்களில் இருந்து வந்த மக்கள் பெரும் திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். சிந்தனை. கிறிஸ்து பிறப்பு விழா, கிறிஸ்து பிறப்பு விழா எண்கிழமை, ஆண்டவரின் திருக்காட்சி விழா என்பவற்றை நிறைவு செய்து கொண்டு இயேசுவின் பகிரங்க பணி வாழ்வுக்குள் நுழைகின்றோம். அவருடைய பகிரங்க பணிவாழ்வின் மையமாக இருந்தது மனமாற்றம். மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. மனமாற்றம். எதற்காக மனம் மாற வேண்டும்? ஏனென்றால் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்பதற்காகவே. எமது வாழ்வின் முதன்மையான நோக்கம் எம்மால் அளிக்கப்படக்கூடிய அளவுக்கு மிகச் சிறந்த புகழ்ச்சியை கடவுளுக்கு அளிப்பதே ஆகும்.
இதனை இன்னொரு வகையில் சொல்வதாயின் விண்ணரசை நாம் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்று லோயல்லா நகரத்து புனித இஞ்ஞாசியார் கூறுவார். அவர் தொடர்ந்து கூறுகையில், இது எப்பொழுது நடைபெற முடியுமென்றால் நாம் எமது பாவங்களில் இருந்தும் அளவுக்கு அதிகமான பற்றுக்களில் இருந்தும் விலகி நின்று விண்ணரசில் நாம் எமது முழு கவனத்தையும் செலுத்தும் போதே என்று அவர் கூறுகின்றார். இதுவே மனமாற்றத்தின் நோக்கமாக இருக்க வேண்டும். இயேசு தம் பணிவாழ்வின் போது ஆற்றிய போதனைகளும் செய்த அனைத்து புதுமைகளும் மனமாற்றத்தை மையப்படுத்தியதாகவே அமைந்திருந்தது. எமது சிந்தனையிலும் உள்ளத்திலும் எமது மனமாற்றத்தை அதன் அவசியத்தை நாம் நிலைநிறுத்த வேண்டும். மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்ற இயேசுவின் வார்த்தைகளை நாம் ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டியது அவசியம். இந்த வார்த்தைகள் எத்தனையோ வருடங்களுக்கு முன்பே இயேசு சொல்லிவிட்டார் என்று இருந்து விடாமல் அவர் இன்றும் என்றும் எமக்கு சொல்லிக் கொண்டிருப்பதை கேட்க வேண்டியது அவசியமாகும். எமது வாழ்வில் நாம் மனம் திரும்ப தேவையில்லை என்ற எந்த ஒரு நேரமும் இருக்கக்கூடாது. மனமாற்றம் இல்லாமல் வாழ்வின் நிறைவை காண முடியாது. எனவே மனமாற்றம் என்பது எமது நாளாந்த பணியாக அமைய வேண்டும். இந்த யூபிலி ஆண்டில் இந்த மனமாற்றத்தின் பணியும் கடமையும் இரண்டு மடங்காக எம்மில் சுமத்தப்படுகின்றது. மனம் மாறுவதன் மூலமே அந்த சுமையை நாம் இறக்கி வைக்க முடியும். மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்ற ஆண்டவரின் வார்த்தைகளை இன்று தியானிப்போம். எமது மனமாற்றத்துக்காக அன்றாடம் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் ஆய்வு செய்வது அவசியமாகும். கடவுளிடம் இருந்து எம்மை விலக்கும் ஒவ்வொரு செயலையும் நாம் எம்மிடம் இருந்து விலக்கிவிட வேண்டும். கடவுள் எம்மிலே செயலாற்றக்கூடியதான செயல்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, விண்ணரசின் மேல் எமது கண்களை எப்போதும் பதித்து வைத்திருக்க எங்களுக்கு உதவியருளும். ஆமென்.